ப்ரோ, இப்போ இந்த கேள்வி வந்து உங்ககிட்ட கேட்குறது தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கேளுங்க.
இப்போ நிறைய பேர் வந்து இந்த tattoo போடுறது வந்து தப்பான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து சரின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது உங்கள் பார்வையில் எப்படி ப்ரோ? அது
என்னோட பார்வையில் என்னன்னா அவங்கவுங்க சுய விருப்பம் தான் ப்ரோ. குடிக்கிறது தப்பா சரியா ப்ரோ?
அது அவங்களுடைய பொறுத்து தான் ப்ரோ.
அவ்வளோதான் ப்ரோ, சிம்பிள் ப்ரோ. எவனாவது நீ குடிக்கிறது தப்புன்னு சொல்கிறாங்க, குடிக்காமல் இருக்காங்க. குடிக்கிறவங்க குடிக்க தான் செய்கிறாங்க, ஃபார்மாலிட்டியே குடிக்கிறவங்க குடிக்கிறதா இருக்கிறாங்க, உடம்பு வலிக்காக குடிக்கிறவங்க குடிக்கிறதா இருக்காங்க, நான் உலகத்தையே மறந்து குடிக்கணுன்ற குடிக்கிறதா இருக்காங்க. அதனால் வந்து டாட்டுன்றது அத்தியாவசியம் கிடையாது ப்ரோ. டாட்டு போட்டால் தான் உயிர் வாழ முடியும்னு கிடையவே கிடையாது. டாட்டு போடாமல் உயிர் வாழலாம். ஆனால் டாட்டு போட்டுட்டா அழகாக இருக்குன்ற ஒரு அந்த நம்பிக்கை இருக்குங்க இல்லையா, அது ஒரு ஆடம்பரமாக தான். அந்த மாதிரி தான் ட்ரெஸ்ஸு நான் போட்டிருக்கேன். ஸோ சாதாரணமாக ட்ரெஸ்ஸும் போடலாம் இல்லைங்களா? சும்மா ஒரு மேலேருந்து கீழே வரையும் ஒரே ட்ரெஸ்ஸாகவும் போட்டு போகலாம். ஆனால் நான் மாற்றி மாற்றி போடுறது எதுக்காக? ஒரு அழகுக்காக. அந்த மாதிரி அழகு தான் தவிர்த்து இது ஆடம்பரம் தான் தவிர்த்து அத்தியாவசியம் கிடையாது. அதனால் வந்து இதில் தப்பு சரின்னு நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்க பிடிச்சவங்க பண்ணிக்கலாம், பிடிக்காதவங்க வேணான்னு விட்டுறலாம். ஆனால் பிடிக்காதவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? டாட்டு போடுறது தப்பு, டாட்டோ போட்டால் உனக்கு அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும், கவர்மெண்ட்டில் ஜாபு கிடையாது. இல்லைன்னா அவர் நாளைக்கு வந்து இவர் சொன்னார் பாருங்க, இவர் கவர்மெண்ட்டில் வந்து பெரிய உத்தியோகத்தில் இருக்க சொல்லிட்டாரு, அவருக்கே வேலை இல்லாமல் இருக்கும், பிளட்டு கொடுக்க முடியாது. இவர் வந்து மாதம் மாதம் நாற்பத்தஞ்சு நாளைக்கு அறுபது நாளைக்கு ஒரு வாட்டி பிளட்டு கொடுத்துட்டு உக்காந்துருவாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நீ டாட்டு போட்டு போனால் உன்னை வந்து வேறு மாதிரி பார்ப்பாங்க சொசைட்டியில். இவரை வந்து சல்யூட் அடிப்பாங்க ரோட்டில் போனால். வேலை வெட்டி இல்லாமல் அந்த போடாதவன் தான் ப்ரோ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருப்பான் தவிர்த்து நம்ம அது தப்புன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை ப்ரோ. ஆக்சுவலி
இப்போ டேட்டோஸ்லாம் போட்டால் ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க ப்ரோ, சைட் எஃபெக்ட்ஸ்லாம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம்
இப்போது டேட்டோஸ் போடுறதுனால சைட் எஃபெக்ட்ஸில் தான் வருமா?
கண்டிப்பாக வரும். எப்படி வரும்னா தப்பாக போட்டிங்கன்னா வரும், ஹைஜீன் இல்லாமல் போட்டால் வரும், நீடில் சேஞ்ச் பண்ணாமல் இங்கப்பு இங்கு டிப்பு நிறைய இருக்குது. அந்த அந்த டாட்டு ஸ்டூடியோவே ஹைஜீன் இல்லாமல் இருந்தாலே உங்களுக்கு வரும். டாட்டு ஸ்டூடியோ என்ன தான் ஹைஜீனாக போட்டாலும் நீங்கள் ஹைஜீன் இல்லாமல் மெயின்டைன் பண்ணல. இப்போ நான் இங்கே கையை வைக்கிறேன், இந்த இடத்துல கண்டிப்பாக வந்து நார்மலான ஒரு பாடி இருக்கவங்க எல்லாருமே வச்சுக்கலாம். ஆனால் எனக்கு இங்கே அடிபட்டிருக்கு, எனக்கு இப்போ தான் வந்து இந்த இடம் ஓப்பனாக இருக்குது, நான் இந்த இடத்துல வைக்க முடியாது, சின்ன சின்ன டஸ்ட்டில் உள்ளே போயிட்டு ஃபார்ம் ஆகும். இதுதான் மெயின்டெனன்ஸ். அப்போ அடிபட்டால் என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு ஏழு நாளைக்கு நம்ம கேர்ஃபுல்லாக இருப்போம். அந்த மாதிரி இருந்தாங்கன்னா எந்த ப்ராப்ளமுமே கிடையாது ப்ரோ. அதுக்கப்புறம் நல்ல குவாலிட்டியான ஸ்டூடியோஸில் அந்த மாதிரி போடுறதோ குவாலிட்டியான ஆர்டிஸ்ட் கிட்ட போட்டாலும் கண்டிப்பாக எதுவும் ஆகாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபாக இருக்கலாம். இது வரைக்கும் நானும் நல்லா தான் இருக்கேன். ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆயிடுச்சு, நல்லா தான் இருக்கேன். என்கிட்ட கிளைண்ட்ஸும் நல்லா தான் இருக்காங்க.
இப்போ யாரெல்லாம் வந்து டேட்டோஸ் போடலாம், யாரெல்லாம் டேட்டோஸ் வந்து போடக்கூடாது? இப்போ ஒரு சில டிசீஸ் இருக்குங்களாம் வந்து டேட்டோஸ் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காக கேட்குறேன் இதை.
ம் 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 டயபெட்டிக்ஸ் ஹெவியாக இருக்கவங்க, அண்டு பார்த்திங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்க, அண்டு ஆஃப்டர் செவன்ட்டி ஸ்ட்ராங் இல்லாமல் ரொம்ப வீக்காக இருப்பாங்க, அந்த மாதிரி ஆட்கள், ஹியூமன் பவர் இல்லாதவங்க, ஸ்கின் டிசீஸ் இருக்கவங்க, ஸோ ரொம்ப சென்சிட்டிவான ஸ்கின்னு, அப்புறம் ப்ரெக்னென்ட் லேடிஸு, அப்புறம் பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் போட வேண்டாம். அதுக்கப்புறம் டாட்டோ பிடிக்காதவங்க முதல்ல போட வேண்டாம். ஏதோ கம்பலில் போட்டுருவாங்க பார்த்தீங்களா, லவ் பண்ணிட்டாம்பா போடுப்பா, டாட்டோவே பிடிக்க என்ன பண்ண, நீங்கள் போடவே வேண்டாம் அந்த மாதிரி ப்ரோ.
ப்ரோ, இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வந்து உத்தரப்பிரதேசில் வந்து ஒரு கேஸ் ஒன்று வந்தது ப்ரோ. இப்போ பதினேழு பேருக்கு வந்து ஹெச்ஐ வந்து கண்டுபிடிச்சாங்க, எய்ட்ஸ் நார்த் சைடில்.
ம் அதான் அந்த நார்த் சைடில் வந்து இது பண்ணுவாங்களே, அகோரிகள்லாம் இருப்பாங்க, என்ன சரி,
ம் ம் அவங்க வந்து எதனால் HIV வந்திருக்குன்னா அந்த ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் தான். இப்போ ஒரே பேர் அந்த இன்ஜெக்ஷன் வச்சு பதினேழு பேர் போட்டிருப்பாங்க, அதனால வந்து HIV வந்திருக்கும்ல.
கண்டிப்பாக
இப்போ அது வந்து நம்ம அந்த மாதிரிலாம் வராமல் இருக்குது, நம்ம எப்படி நம்மளை தற்காத்துக் கொள்றது?
அதுதான். ஒரு நீடில் போட்டிங்கன்னா அப்படி தான் வரும். போகிற டூரிஸ்ட் பிளேஸில் டூர் சுற்றி பார்க்காம நீ போய் டேட்டோ போட்டால் அப்படி தான் வரும் உனக்கு. ஸோ என்ன நீங்கள் அனலைஸ் பண்ண முடியும் ஒரு நாளில் ஒரு ஆர்டிஸ்ட்டை பற்றி? அதனால் உட்காந்து இதெல்லாம் லைஃப் லாங் இருக்க விஷயம். கல்யாணம் உடனே பண்ணுருவாங்களா போய் பார்த்துட்டு? கல்யாணம் ஏன் பண்ண மாட்டாங்க? லைஃப் லாங் இருக்க விஷயம் பார்க்கணுன்ட்டு. பின்ன இது மட்டும் என்ன லைஃப் லாங் இருக்க விஷயம்தான். அப்போ அதுக்கு நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அதுக்காக போய் போட்டுக்கலாம். போகிற வழியில் அப்படியே கேட்பாருமே பாரு, அப்படியே பா அப்படியே பாரு பார்த்துன்னு போகும்போது அப்படி போடுறதெல்லாம் இல்லாமல் ஸோ ரொம்ப ஹைஜீன் மெயின்டைன் பண்ணி போடணும் ப்ரோ. அதான் ஒரு நீடிலே போட்டுருவாங்க அவங்க. அங்கே எங்கேயோ ஒரு இடத்துல HIV இருக்கா அளவு போட்டிருப்பாங்க. அதை எடுத்து அத்தத்து போடுறதுனால கண்டிப்பாக அந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க இல்லையா? அதெல்லாம் இல்லாமல் new needle, new ink cup, gloves, ink, அதாவது அங்கே இருக்க பேடாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் இதெல்லாம் சானிடைஸ் பண்ணி பர்ஃபெக்டாக போடும்போது வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது ப்ரோ. அந்த நீடிலுக்கும் எக்ஸ்பைரி டேட் இருக்குது, அது எல்லாமே காட்டிடலாம், காட்டிட்டு போட்டுக்கலாம்.
இப்போ உங்